வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். பாட்ஷா அப்படிங்கிறவர் இறந்து போயிடுறாரு. அவருடைய இறப்புக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், சில கட்சி தலைவர்கள்லாம் இரங்கல் தெரிவித்து அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல. யார் இந்த பாட்ஷா? 1998 கோயம்புத்தூர்ல நடந்த தொடர் குண்டு வெடிப்புகள் யாருனாலையும் மறக்க முடியாது. 58 அப்பாவி பொதுமக்கள் வந்து அந்த தொடர் குண்டு வெடிப்புல வந்து இறந்து போறாங்க. 200க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைகிறாங்க அந்த பாம் பிளாஸ்ட்ல. 1998 பிப்ரவரி 14 இருந்து பிப்ரவரி 17 வரைக்கும் டோட்டலா 13 குண்டுகள் வந்து வெடிக்குது. RS புரத்துல 4 குண்டு, பஸ் ஸ்டாண்ட்ல 2 குண்டு, மெடிக்கல் காலேஜ் கிட்ட கோயம்புத்தூர் மருத்துவக் கல்லூரி இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கிட்ட ஒரு குண்டு, உக்கடத்துக்கிட்ட ரயில்வே ஸ்டேஷனு, இது மாதிரி கோயம்புத்தூர் முழுவதும் பரவலாக 13 குண்டுகள் வந்து வெடிக்குது. இந்த குண்டு வெடிப்புல 58 அப்பாவி பொதுமக்கள் இறந்து போறாங்க, 200க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைகிறாங்க. இந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டுக்கு யாரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன்லாம் நடந்து யார் மாஸ்டர் மைண்ட் அப்படின்னா பாட்ஷா அப்படிங்கிறவர் தான் இதுக்கு மாஸ்டர் மைண்டு. அல் உம்மா அப்படிங்கிற அமைப்பு தான் இந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டுக்கு காரணம் அப்படின்னு காவல்துறை இன்வெஸ்டிகேஷன்ல கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அல் உம்மா அப்படிங்கிற தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, அதனுடைய தலைவர் தான் பாட்ஷா. அவர் தான் இறந்து போயிருக்காரு. அவருடைய இறப்புக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு அதிர்ச்சியை பொதுமக்கள் மத்தியில் வந்து ஏற்படுத்தியிருக்கு. யார் யார் அந்த அரசியல் கட்சி தலைவர்கள், எந்தெந்த அரசியல் கட்சி இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா 2002 கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் கேஸ்ல 2002 விசாரணை, நீதிமன்றத்தில் விசாரணை வந்து ஸ்டார்ட் ஆகுது. 1 இல்ல 2 இல்ல 1300 சாட்சிகள்கிட்ட குறுக்கு விசாரணையெல்லாம் நடந்து 2007 நீதிமன்றம் தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. இந்த கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு விவகாரத்துல ஃபர்ஸ்ட் 35 பேர் வந்து குற்றவாளிகள், 35 பேர் மேல வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. 2007 தீர்ப்புல குற்றம் சாட்டப்பட்ட 35 பேர்ல 21 பேரை நீதிமன்றம் விடுவிச்சிருது, ரிலீஸ் பண்ணிருது. 13 பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆயுள் தண்டனை விதிக்குது. அந்த 13 பேர்ல ஒருத்தர் தான் இப்ப இறந்து போன அந்த பாட்ஷா அப்படிங்கிறவர். இறந்து போன பாட்ஷா 1998 இருந்து சிறையில வந்து இருந்தாரு. கடந்த பிப்ரவரி மாதம் ஜாமீன்ல வெளியே வந்தாரு. உடல்நலத்தை காரணம் காட்டி ஜாமீன்ல வெளியே வந்தாரு. இப்ப வந்து இறந்து போயிட்டாரா. இப்ப இவருடைய இறப்புக்கு ஃபர்ஸ்ட் யார் வந்து இரங்கலை தெரிவிச்சிருக்கிறது அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சீமான். சீமான் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அப்பா பாட்ஷாவின் மரணம் கொடுந்துயரம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. ஒண்ணு. ரெண்டாவது, திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் கால் நூற்றாண்டுக்கு மேல சிறையில் இருந்து வாழ்வை பறிகொடுத்தவர் பாட்ஷா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம திருமாவளவன் அவர்கள் வன்னியரசு இருக்காரு பாத்தீங்களா, விசிகால ஒரு முக்கியமான உறுப்பினர் வன்னியரசு அவர்களை நேரடியாக அந்த மறைவுக்கு நேரடியாக போய் இரங்கல் தெரிவிக்க வன்னியரசு அனுப்பியிருக்காரு திருமாவளவன் அவர்கள். ரெண்டு. மூணாவது, தனியரசு இருக்காரு பாத்தீங்களா, தனியரசு நேரடியாக போய் இரங்கல் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் தமிழக பாலிடிக்ஸ்ல பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜக மிக கடுமையாக எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க.
பாஜகவுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? இப்ப இறந்து போனது யாரு? 58 அப்பாவி பொதுமக்கள் இறந்து போக காரணமாக மூளையாக செயல்பட்ட நபர் தான் இப்ப இறந்து போயிருக்காரு. 200க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதுல இன்னும் பல பேர் நடக்க முடியாம, கையை இல்லாம, கால் இல்லாம இன்னும் வாழ்வை வந்து வாழ்க்கையில சிரமப்பட்டு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டுக்கு மூளையாக செயல்பட்ட பாட்ஷா அப்படிங்கிறவரு இப்ப உடல்நலக்குறைவு காரணமாக இறந்து போயிருக்காரு. அவரை ஒரு தியாகி ரேஞ்சுக்கு அவரை சித்தரித்து அவருக்கு இரங்கல் தெரிவிக்கிறதெல்லாம் எதுக்காக? இதை விட ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் ஏதாவது இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணியிருக்காரு. திமுக கவர்மெண்ட் மீது என்ன விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு அப்படின்னா, அந்த இறந்து போன பாட்ஷாவுடைய இறுதி ஊர்வலம் வந்து நடந்திருக்கு. எதுக்காக அந்த இறுதி ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு? அவரு ஜாமீன்ல வெளியே வந்தவர் எந்த கேஸ்ல? 58 பேர் இறந்து போன அந்த வெடிகுண்டு கேஸ்ல மூளையாக செயல்பட்டதுனால சிறையில இருந்து ஜாமீன்ல வந்திருக்காரு. அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு எதுக்காக அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு? இது திமுக செய்யக்கூடிய அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் உடைய உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இதெல்லாம் பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இப்ப சீமான் அவர்களுடைய பதிவுக்கு அப்பா பாட்ஷாவின் மரணம் கொடுந்துயரம் அப்படின்னு சீமான் அவர்கள் பதிவு போட்டிருந்தார்ல, அதுக்கு பாஜகவுடைய வினோஜ் பி செல்வம் அவர்கள் கடுமையாக பதிலடி கொடுத்திருக்காரு. வினோஜ் பி செல்வம் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமானின் அப்பா பாட்ஷா வைத்த குண்டில் 58 தமிழர்கள் இறந்திருக்காங்க, 200க்கும் மேற்பட்ட தமிழர்கள் உடல் ஊனமுற்றிருக்கார்கள். சீமான் அவர்களே, தமிழர்களை உங்கள் அப்பா ஏன் கொன்றார் அப்படின்னு சொல்லிட்டு வினோஜ் பி செல்வம் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு? கால் நூற்றாண்டுக்கு மேல் சிறையில் இருந்து வாழ்வை பறிகொடுத்தவர் பாட்ஷா அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் இரங்கல் தெரிவித்திருந்தார்ல. வினோஜ் பி செல்வம் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமாவளவன் என்னும் பயங்கரவாதியை கண்டிக்கிறேன். பாட்ஷா அப்படிங்கிறவரு மூளையாக செயல்பட்டு இவருடைய தீவிரவாதத்தினாலதான் 58 அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்து போனாங்க. அவருடைய அதுக்கு காரணமானவருடைய இறப்புக்கு இரங்கல் தெரிவித்ததன் வாயிலாக தீவிரவாதத்தால் பலியான அந்த புண்ணிய ஆத்மாக்களை மீண்டும் படுகொலை செஞ்சிருக்காரு திருமாவளவன் அவர்கள். அப்ப ஒரு தீவிரவாதிக்கு புனிதர் பட்டம் சூட்டக்கூடிய யாருமே தீவிரவாதி தான். அந்த வகையில திருமாவளவன் என்னும் பயங்கரவாதியை கண்டிக்கிறேன் அப்படின்னு வினோஜ் பி செல்வம் அவர்கள் பதிவு போட, இதுவும் வினோஜ் பி செல்வத்துடைய இந்த பதிவும் பெரிய டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்குங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயம், ஒரு ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி 14ஆம் தேதி இந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்ல 58 அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்களே, அதுக்கு எந்த அரசியல் கட்சியும், பாஜக தவிர எந்த அரசியல் கட்சியும் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கிறது இல்ல. இறந்து போனவங்களுக்கு ஒரு இரங்கல், ஒரு அஞ்சலி கூட செலுத்துறது இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு வேதனையின் உச்சம். பாஜக மட்டும்தான் ஒவ்வொரு வருடமும் இதை மிஸ் பண்ணாம பிப்ரவரி 14ஆம் தேதி இந்த கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்ல இறந்து போன 58 பேருக்கு வந்து அவங்களுக்கு நினைவு அஞ்சலி வந்து செலுத்துறாங்க. bjp மட்டும்தான், வேற எந்த பார்ட்டியும் பண்றதில்ல. ஜஸ்ட் ஒரு ட்விட்டர்ல ஒரு பதிவு கூட போடுறதில்ல அப்படிங்கறதான் வேதனையின் உச்சம். இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.